எல்லோருக்கும் வணக்கம். இடுப்பை ஒரு வசீகர திறமையாக வைத்துக்கொள்வது அல்லது இடுப்பை அழகாக ஒரு வடிவமாக மாற்றக்கூடிய ஒரு ஆசனத்தை பற்றி நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இடுப்பில் உள்ள கூடுதலான சதைகளை குறைக்கவும் இடுப்பிற்கு அழகான வடிவம் கொடுக்கக்கூடிய ஆசனம் இந்த ஆசனம். செய்முறையை பார்க்கலாம். ஒரு விரிப்பில் அமர்ந்து கொள்ளுங்க அல்லது அர்த்தம் என்ற பாதி இந்த ஆசனத்தை உணர்வாகவே அடயோகம் செய்பவர்கள் இந்த ஆசனத்தை செய்வார்கள். இந்த ஆசனத்தோட சில பேர் முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா மஸ்தானி கேந்திரநாதர் என்று பெயரிடப்படுகிறது இந்த ஆசனம். இது முழுமையாக நிலத்தில் உள்ளவாறு உள்ளபடி பாதி நிலையில் ஆசனமாகவே அமர்வது இந்த ஆசனத்துடைய மஸ்தானி கேந்திர சா ஆசனம் என்று பொருள். இதை வந்து பார்த்தீங்கன்னா செய்முறையில் வந்து பார்க்கலாம். கால்களை நீட்டி தரையில் விரிப்பின் மேல் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். பாதம் ரெண்டையும் சேர்த்து இருக்கும்படி கைகளை கோர்த்து பிரிந்தவாறு இறுக்கி பிடித்து கொள்ள வேண்டும். சற்று உலர்ந்தவாறு உட்து தள்ளி உட்கார்ந்து கொள்ள வேண்டும். ரொம்ப சிரமம் இல்லாமல் உட்காந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்தாலே போதும். படத்தில் உள்ளபடி நீங்கள் பார்த்து பொறுமையாக உட்கார்ந்தாலே போதும். கண்களை மூடி மூச்சை இழுத்து தாண்டாவாசனம் செய்வது போல் உங்களை கால்களை மடக்கி மடைத்து திருப்பி கூட வைத்து வைத்து நீங்கள் மாற்றி செய்ய வேண்டும். ஸோ வலது காலை மடக்கி வச்சு செய்யலாம், இடது காலை மடக்கி வச்சு செய்யலாம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யலாம். மூச்சை வெளியே விட்டு இடது மூ மூச்சு வழி இடது நாசி வழியாக மூச்சை உள்ளே எடுத்து கொஞ்சம் சவர்த்தி வச்சுக்கலாம். பிறகு வலது நாசி வழியாக விட விட வேண்டும். வலசு வலது நாசி வழியாக மூச்சை இழுத்து இடது நாசி வழியாக விட வேண்டும். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலது தொடை மாற்றி அல்லது இடது தொடை மாற்றி மாற்றி இந்த ஆசனம் செய்ய வேண்டும். இந்த ஆசன நிலையில் ஒன்று முதல் ரெண்டு முறை வந்து மூச்சை நிதானமாக மூச்சை வெளியே விட வேண்டும். பதினாலு முறையில் இந்த மூச்சை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தாண்டவாசனம் வந்து செய்ய வேண்டும். கால்களை மாற்றி கொள்வது கவனமாக செய்ய வேண்டும். அதே மாதிரி கவனம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யக்கூடாது. உங்களுடைய எண்ணங்களை எப்பொழுதுமே அஞ்ஞான சக்கரத்தில் வச்சுக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா விரைவாதம், மூல நோய் உள்ளவர்கள் இந்த முத்திரையை வந்து செய்யக்கூடாது. சைடாடு வீக்கம், குடல் இறக்கம், வயிற்று புண் உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. அசீரண கோளாறு அதிகமாக உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. பசி தாகம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆசனத்தை தெய்வு தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஏராளமான நன்மையான பலன்களை தரும். இடுப்பை நல்லா அழகாக வைத்துக்கொள்வது, இடுப்பில் இருக்கக்கூடிய சதையை குறைத்து அதே மாதிரி மாதவிடாய் பிரச்சனையை நீக்கக்கூடிய இந்த ஆசனம். ஸோ மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.